கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி இரண்டு கொரிந்தியர் பத்து நான்கு. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாயிருக்கிறது. திம்னாத் ஊரின் திராட்சை தோட்டங்களில் ஒரு பாலசிங்கம் சிம்சோனுக்கு எதிராக வந்து கெர்ச்சித்த போது அவன் தன்னோடு கூட இருந்த தன்னுடைய பெற்றோரின் உதவியை நாடவில்லை. ஒருவேளை அவன் அப்படி நாடியிருந்திருப்பானே என்றால் அவன் நிச்சயமாக தோல்வியே அடைந்திருப்பான். அது மாத்திரமல்ல, அவனும் அவனுடைய பெற்றோரும் கொல்லப்பட்டிருப்பார்கள். அநேக வேளைகளில் நாமும் கூட நம்முடைய பிரச்சனைகளில் மனித உதவியை நாடி அல்லது மாம்ச புயத்தின் மேல் நம்பிக்கை வைத்து தோல்வியை சந்தித்திருக்க கூடும். தாவீதும் கோலியாத்தை அல்லது வேற எந்த சத்துருவையும் எதிர்கொள்வதற்கு முன் அவன் தன்னுடைய ஜீவனையை பறித்து கொள்ளப் போவதாக அச்சுறுத்திய சிங்கத்தை சந்திக்க வேண்டியது இருந்தது. ஆனால் தேவன் அவனோடு இருந்தது நிமித்தம் அவன் அதை சந்திப்பதற்கான ஞானத்தையும் கிருபையையும் பெற்றுக்கொண்டான். தேவன் நம்மோடும் இருப்பாரானால் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை அழிக்கும்படி வரும் சத்துருவை நாமும் மேற்கொள்வது நிச்சயம். ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்தி ஐந்தில் தாவீது அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டான் என்று பார்க்கிறோம். சிங்கத்தின் சரீரத்தில் மாம்சம் இல்லாத ஒரே பகுதி அதனுடைய தாடி மட்டுமே. ஆகவேதான் அவனால் அதை பற்றி பிடித்து கொண்டு சிங்கத்தை லகுவாக கொல்ல முடிந்தது. ஆகையால் நம்முடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு நாம் ஒருபோதும் மாம்சத்தையோ அல்லது மாம்சீக ஞானத்தையோ உபயோகிக்க கூடாது. ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்று எபேசியர் ஆறு பனிரெண்டு சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய ஜீவியத்தில் எழும்பும் ஒவ்வொரு சூழ்நிலையோடும் செயல்படுவதற்கு நாம் ஒருபோதும் மாம்சத்தையோ அல்லது மாம்சீக ஞானத்தையோ உபயோகிக்காமல் நாம் தேவனோடு செம்மையான இருதயமுள்ளவர்களாய் இருப்போமானால் நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சரியான விதத்தில் சமாளிப்பதற்கு தேவையான ஞானத்தையும் வல்லமையையும் பலனையும் தேவன் தாமே நமக்கு ஏற்ற வேளையில் அளிக்க வல்லவராயிருக்கிறார். ஆமேன். அல்லேலூயா.